இந்த வீடியோவில் இந்தியாவின் மகத்தான கலைஞர், கவிஞர் மற்றும் தத்துவஞானி ரவீந்திரநாத் தாகூர் அவரது புகழ்பெற்ற ஜனவரி கண மன பாடலுக்காக நோபல் பரிசு பெற்ற வரலாற்றை பார்க்கலாம். 1861ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் பிறந்த தாகூர் சிறு வயதிலிருந்தே கவிதை, இசை மற்றும் கலை மீது ஆழ்ந்த அன்பு கொண்டவர். இன்னும் 16 வயதுக்குள் அவர் எழுதிய கவிதைகள் இந்திய இலக்கியத்தின் புதிய முகமாக அமைந்தன. ஆனால் தாகூரின் மிகப்பெரிய பங்களிப்பு ஜனவரி கண மன என்ற பாடல். இந்தியர்களின் ஒற்றுமை, மனிதநேயம், ஆன்மீகம் மற்றும் தேசப்பற்று ஆகியவற்றை ஒரே கவிதையில் அழகாக இணைத்த அற்புதமான படைப்பு இது. முதலில் இந்த பாடல் பெங்காலியில் எழுதப்பட்டது. அதன் மெட்டும் உணர்ச்சியும் உலக மேடையே கேட்கும் வகையில் உயர்ந்தது. 1913ஆம் ஆண்டில் கீதாஞ்சலி நூலுக்காக தாகூர் நோபல் பரிசு பெற்றார். ஆனால் உலகம் முழுவதும் அறிஞர்களும் இலக்கிய வல்லுநர்களும் அவரை பெரிதும் பாராட்டிய முக்கிய காரணங்களில் ஒன்று இந்த ஜனவரி கண மன பாடலில் வெளிப்படும் தேசப்பற்று மற்றும் மனித நேயம். அந்த நாள் நோபல் பரிசு வழங்கும் மேடையில் இளம் தாகூர் தமிழில் சொல்லப் போனால் ஒரு தெய்வீக ஒளியோடு நின்றார். வெளிநாட்டு கலைஞர்கள், இலக்கிய நிபுணர்கள், அரசுமுறை அதிகாரிகள் அனைவரும் பெருமையுடன் கைகொட்டி வரவேற்றனர். தாகூர் சிறிது வெட்கத்துடன், ஆனால் பெருமையுடன் தனது பரிசையும் சான்றிதழையும் பெற்றார். ஜனவரி கண மன பாடல் இந்திய மனதை உயர்த்தும் ஒரு தேசிய உணர்ச்சி. பின்னர் இந்த பாடல் இந்தியாவின் தேசிய கீதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்று கோடிக்கணக்கான மக்கள் இந்த கீதத்தை கேட்டால் எழும் மரியாதை, உணர்ச்சி அனைத்திற்கும் அடித்தளம் தாகூரின் கற்பனையும் மனிதநேயமும்.